ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பல ஆண்டுகளுக்கு பிறகு உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. இத்தனை நாட்களாக என் வாழ்க்கையில் எப்பொழுது சந்தோஷம் வரும், எல்லா கஷ்டங்களும் எப்பொழுது முடிந்து போகும் என எதிர்பார்ப்போடு இருந்த நீ எல்லா விஷயங்களிலும் ஏமாற்றங்களை மட்டுமே தானே அனுபவித்தாய். இதோ அந்த அனுபவங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் விதமாக, ஆனந்தங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும் விதமாக உன் வாழ்வில் உன் வீட்டில் உனக்கானதை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். இதை கேட்டு முடிக்கும் நொடியிலிருந்தே உனக்கென நல்ல நேரம் ஆரம்பமாகிவிடும் என் செல்லமே. விஷத்தோடு பிறந்த பாம்பின் குணத்தை யாராலும் மாற்ற முடியாதுதானே. அது ஒரு நாள் விஷத்தை கக்கிதான் தீரும் என என்னதான் உன்னிடம் நன்றாக பேசி பழகினாலும் கூட ஒரு சில மனிதர்கள் தன்னுடைய பிறவி குணத்தை, உண்மையான குணத்தை, கோபமும் ஆங்காரமும் கொண்ட உண்மையான குணத்தை வெளிப்படுத்திதான் தீருவார்கள். உனக்கு நெருக்கமான அந்த உறவு அப்படிதான் பல சமயங்களில் உன்னை கஷ்டப்படுத்தியும் உன்னை துன்புறுத்தும் விதமாக பேசி குத்தி காட்டியுள்ளதுதானே. அவர்களிடம் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகிக்கொள். ஏனெனில் நீ இயல்பான யதார்த்தமான நல்ல குணம் கொண்ட பிள்ளை. யாரையும் ஒரு பொழுதும் தவறாக நினைக்கவும் மாட்டாய், யாருக்கும் எந்த தவறும் செய்யவும் மாட்டாய். ஆனால் அவர்கள் அப்படி கிடையாது அல்லவா? யார் ஏமாளியாக இருந்தாலும், யார் அப்பாவியாக இருந்தாலும், வெகுளித்தனமாக இருந்தாலும் அவர்களை ஒரு வழி செய்து விடுவதே தன் வேலை என வைத்துக் கொண்டும் மற்றவர்களை துன்புறுத்தும் விதமாக செயல்களை செய்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பவர்கள் இப்பொழுது நல்லவர்கள் போல் உன்னிடம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே முடிந்து போய் அவர்களின் உண்மை முகத்தை நான் காட்டத்தான் போகிறேன். அதை காணும் நேரமே உனக்கான நல்லது உன் வீட்டில் நடந்து முடிந்துவிடும் என் செல்லமே. மனிதனின் வாழ்வில் மனதால் நேசிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் மனிதன் பிரிந்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் எல்லார் வாழ்விலும் இருக்கிறது. இந்த நீதிக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. நீ கூட அப்படித்தானே? மிகவும் ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் பெற முடியாமல் தவித்தாய். எல்லாம் சரியாகும் என்று நம்பு. உனக்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் உன் விருப்பம் போல வசந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். பணத்தை வைத்து நீ எந்த ஒரு மனிதனையோ உறவையோ தவறாகவோ தாழ்வாகவோ நினைத்தது கிடையாது என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் நிரந்தரமில்லாத இந்த உலகில் நீ எல்லோரையும் மனிதனாய் பார்க்கிறாய். ஆனால் உன்னை பார்க்கிற எல்லோரும் வசதி வாய்ப்புகளையும் செல்வ செழிப்பையும் பற்றிதானே யோசிக்கிறார்கள். வறுமை நிலையில் இருந்தால் திரும்பி கூட பார்க்காத உறவினர்கள் மத்தியில் உனது நிலைமை சற்று கவலைக்கிடமாக இருப்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்களிடம் இல்லாத அளவிற்கு அவர்களே பார்த்து வியக்கும் அளவிற்கு, ஆச்சரியப்பட்டு இது எப்படி என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் உருவாக்கி தருவேன். தீமை செய்வதற்கு தான் சக்தி வேண்டுமே தவிர்த்து நன்மை செய்வதற்கு அன்பு மட்டுமே போதுமல்லவா? உனக்கான அன்பை உன்னுடைய ஆஞ்சநேயர் வாரி வழங்குவதற்கு இருக்கும் பொழுது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னை அவமதிக்கும் மனிதர்களிடத்தில் போய் நீ எதையும் எதிர்பார்த்து காத்திருந்து நிற்கவும் வேண்டாம். என்னதான் நீ அவர்களுக்கு மரியாதை கொடுத்தாலும் அவர்கள் அதற்குரிய பலனை அவர்களுக்கு தரவும் மாட்டார்கள், உன்னை மதித்து பேசவும் மாட்டார்கள். நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய் என் செல்லமே? அவசியம் இல்லாத இடத்தில் நீ யாரையும் தேடி போய் பார்க்கவும் வேண்டாம், யாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கவும் வேண்டாம். உன் மனதால் உனக்கு அமைதியை கொடுத்து கொண்டு நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிரு. உன் கடமைகள் என்னவோ, உன் பொறுப்புகள் என்னவோ அதை சரியாக, தெளிவாக, திறமையாக செய்து கொண்டு வா. கூடிய விரைவில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு காலத்திலும் நல்லவர்கள் தவறான வழியில் போகவே மாட்டார்கள். அவர்களுக்கு நடித்து பேசவும் வராது. அதே போல்தானே நீ எல்லோரிடத்திலும் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகள் அப்படி யோசிப்பது கிடையாது. யார் எப்படி இருந்தாலும் உன்னிடம் வந்து பேசுபவர்களை உறவாய் நினைத்துக்கொள். உன்னை விட்டு விலகி போக நினைக்கும் மனிதர்களை வம்படியாக பிடித்து வைக்க யோசிக்க நினைக்காதே. அவர்கள் பிரிந்து போனால் அவர்கள் பற்றிய நினைவுகளை வைத்துக்கொள். அவர்கள் நிச்சயம் உன்னை தானாக திரும்பி வரும்படி எல்லா அற்புதங்களையும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் நிகழ்த்தத்தான் போகிறேன். யார் ஒருவர் தான் செய்த தவறை தவறு என்று ஒப்புக்கொள்கிறாரோ, திருந்துவதற்காக முயற்சி செய்கிறாரோ, மாற்றுவதற்கான வேலைகளை செய்கிறாரோ, அவர்கள் நிச்சயமாக வாழ்வில் சந்தோஷத்தை அனுபவிக்க கூடியவர்கள்தான். ஆனால் ஒரு சிலரோ தான் செய்த தவறை நியாயப்படுத்தி பேசுவார்களே தவிர தான் செய்தது தவறுதான் என ஒப்புக்கொள்ளவோ திருந்தவோ மாட்டார்கள். அப்படிப்பட்ட முட்டாள்களிடம் உன்னுடைய நேரங்காலத்தை வீணடிக்க வேண்டாம் என் செல்லமே. உன்னை அனுசரித்து போகக்கூடிய நல்ல உறவுகளிடம் மட்டும் நட்பும் உறவும் வைத்துக் கொண்டால் போதும். நீ எப்பொழுதெல்லாம் அதிக அவமானம் அடைந்தாயோ, எப்பொழுதெல்லாம் ஒரு சிலர் உன்னை ஏமாற்றினார்களோ, அந்த நிமிடங்கள் தான் உன் வாழ்வில் மகத்துவமான நிமிடங்கள். அந்த நிமிடங்கள் தான் உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றது. அந்த நேரத்தில் தானே உன் வாழ்க்கை என்றால் என்ன என்று நீ புரிந்து கொண்டாய். நிச்சயம் தேவைக்காக உன்னை தேடி வந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்யத்தான் போகிறேன். கொஞ்சம் அமைதியாக இரு. சுயநல எண்ணத்தோடு பழகியவர்கள் உன்னை விட்டு விலகிய சற்று சீக்கிரமே உனக்கான எல்லா சந்தோஷமான விஷயங்களையும் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். உன்னுடைய நல்ல குணத்தை சொல்லுவதற்கும் உன்னுடைய நல்ல செயலை பாராட்டுவதற்கும் யாரும் கிடையாது. ஆனால் உன்னை பற்றி குறை சொல்ல வேண்டுமென்றால் மட்டும் ஒரு கூட்டமே வந்து விடுகிறார்கள் தானே. நீ கூட அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாய்தானே. எனக்கென நல்லது செய்யவோ உதவி செய்யவோ ஒருத்தரும் இல்லை. ஆனால் குறை சொல்லவும் குற்றம் சொல்லவும் கோபித்துக் கொள்ளவும் பிரச்சனையை உருவாக்குவதற்கு இத்தனை பேர் இருக்கிறார்களா என்று யோசித்தாய்தானே. எதை செய்தாலும் சிந்தித்து செயலாற்று. அதுவும் நல்ல வழியில் நேர்மையான வழியில் இருக்கிறதா என்று பார்த்துக்கொள். இன்றே உனது வாழ்க்கை நிலைமையை நினைத்து நாளையும் இப்படிதான் இருக்கும் என்று தவறாக நினைக்காதே. உன் நிலைமையை மாற்றுவதற்கு உன்னுடைய ஆஞ்சநேயருக்கு ஒரு நொடி போதும் என் செல்லமே. தனித்திருக்க கூடியவர்களும் தனியாய் நிர்கதியாய் நிற்பவர்களும் ஒருபொழுதும் கஷ்டத்திற்குள்ளாவார்கள் என்று நினைக்காதே. அவர்களை அலட்சியம் செய்யவும் வேண்டாம். தனியாய் நிற்பவர்களுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நானே சொந்த பாதுகாப்பில் வைத்து பாதுகாப்பேன். மனிதர்கள் கைவிட்டால் படைத்தவன் நான் தானே துணை நிற்க தயாராக வேண்டும். அப்படிதான் பல பேரும் கஷ்டப்படக்கூடிய இந்த வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் உதவிகரமாகவும் உறுதுணையாக இருப்பதற்கும் நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன். உன்னை நிரூபிப்பதற்காக நீ யாரிடமும் போய் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து நீ சொல்லலாம், என்னை போல உண்மையான அன்பை கொடுத்து நேசிக்கக்கூடிய ஒருவர் இனி ஒரு பொழுதுமே என் வாழ்வில் வரப்போவதில்லை. நான் ஏற்கனவே அவர்களை பார்த்து விட்டேன். என்னுடைய ஆஞ்சநேயர் எனக்காக இருக்கிறார். அவர் மூலமாக எனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லு என் செல்லமே. நீ எந்த அளவிற்கு என் மீது அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் நம்பிக்கையோடு இருக்கிறாயோ அந்த அளவிற்கான பலன்களை மிக பெரிய அளவில் நான் உனக்கு தருவேன். உன் காயங்களுக்கெல்லாம் கண்ணீர் மருந்தாக இருக்கும் என்று நினைத்துதான் எப்பொழுதும் கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறாயா என்ன? சில காயங்களுக்கு கண்ணீர் மருந்தாக இருக்கலாம், சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்தாக இருக்கலாம். ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்தாக அமைதி இருக்கும் என்பதை மறவாதே. நீ அமைதியோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் கௌரவத்தோடு இருந்தாலே எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் சரியாக நடத்தி கொடுப்பேன். உன்னை மற்றவர்கள் மதிக்கவில்லை என்று தவறாக நினைத்து விடாதே. அவர்களுக்குத்தான் உன் மதிப்பு தெரியவில்லை. இதுதான் உண்மை. கவலைப்படாதே என் செல்லமே. நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் விருப்பப்பட்டதையும் உன்னுடைய வாழ்க்கைக்கானதையும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். பல பல ஆண்டுகளாக நீ எதிர்பார்த்து நடக்காத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்வில் நல்லபடியாக நடந்து முடியும். நீ எனக்கு நன்றி சொல்ல தயாராக காத்திரு. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.